Congratulations to Nidarshana. She have done amazing neon makeup on her model. And she's from Sri Lanka, everyone. So एक बार जोरदार तालियां.
நான் Nidharshana Thilakshan, Golden Look Beauty Care and அகாடமியோட director. எனக்கு வந்து இந்த துறையில் 13 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் ஸ்கூல் முடிச்சுட்டு எனக்கு இந்த பியூட்டி இந்த ஃபீல்டில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதால நான் இந்தியாவில் போயிட்டு டாக்டர் வசுந்தரா என்றவங்ககிட்ட நான் என்னுடைய டிப்ளமா கோர்ஸை முடித்தேன். நான் அதுக்கு பிறகு நான் வந்து இங்கே நிறைய அப்டேட்ஸ் பண்ணியிருக்கேன், மாஸ்டர் கோர்சஸ் பண்ணியிருக்கேன், நிறைய காம்படிஷன்ஸுக்கும் போயிருக்கேன். இது எனக்கு ஒரு நல்ல ஒரு நேமை வாங்கி தந்தது இந்த குளோபல் காம்படிஷன். இது வந்து முவா கிளப் அண்ட் ஐபா சேர்ந்து நடத்தின ஒரு குளோபல் வேர்ல்ட் கப் காம்படிஷன் இது 2024ஓட. இப்போ இதில் வந்து சில சர்வதேச நாடுகள் கலந்து கொண்டிருந்தன. இது இந்தியாவில் டெல்லியில் நடைபெற்றது. இங்கே நாங்கள் இங்கிருந்து 9 பேர் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் அங்கே நாங்கள் ஒவ்வொரு கேட்டகரிஸ் இருந்தது. காம்படிஷன் அன்றைக்கு ஒரு காம்படிஷன் இல்லை, நிறைய கேட்டகரிஸ் இருந்தது. இப்போ பியூட்டிலேயே ஹேர் சம்மந்தமான கிளாமர் அப்டூ, மற்றது வெஸ்டர்ன் ஹேர் ஸ்டைல், மற்றது ஏஷியன் பிரைட், மற்றது நியோன் மேக்கப், மற்றது நெயில் ஆர்ட், ஹேர் கட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரி இருந்தது. இப்போ நாங்கள் வந்து ஒருத்தர் ஒரு கேட்டகரி எடுக்காமல் நிறைய கேட்டகரி நாங்கள் எடுத்திருந்தோம். நாங்கள் அப்போ இதில் நான் 2 கேட்டகரி எடுத்திருந்தேன். நான் ஒன்று பிரைட் ஆஃப் ஏஷியாவும் மற்றது வந்து நியோன் மேக்கப்பும். நார்மலாக நியோன் மேக்கப்புக்கு நிறைய கம்படிட்டர்ஸ் இருக்கே இல்லை, குறைஞ்சளவான கம்படிட்டர்ஸ் தான் இருந்தவை. ஏன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு எங்களோட ஃபீல்டில் நியோன் மேக்கப் பல ஃபேஸ் பெயிண்டிங் அதுகளில் இன்ட்ரெஸ்ட் காட்டுற ஆட்களோட அளவு வந்து குறைவு. எல்லாருமே பிரைடல் மேக்கப் அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே தான் போகிறவ. சில பேர் ஒரு சிலர் தான் இதில் ஒரு இன்ட்ரெஸ்டாக ஃபேஸ் பெயிண்டிங்கள் அதில் செய்கிற ஆட்கள் இருக்கிறது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த பெயிண்டிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதுதான் என்ன மேக்கப் இந்த இதுக்குள்ளே கொண்டு வந்தது. இங்கே வந்து நான் ஃபேஸ் பெயிண்டிங்கள் நார்மலாக செஞ்சுட்டு இருந்தேன். நான் அனுமிசிட மாஸ்டர் கோர்ஸில் வந்து ப்ராப்பராக என்ன மாதிரியான பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி என்ன மாதிரி ஃபேஸ் பெயிண்டிங் செய்யலாம்ன்ற விஷயத்தை வந்து நான் கற்றுக்கொண்டேன். நான் அதுக்கு பிறகு நான் அதை அதோட கிளாஸோட விடாமல் நான் நிறைய ஷூட்ஸ் செஞ்சுருந்தேன். நான் அம்மன் ஷூட்லேருந்து கோஸ்ட் மேக்கப் அப்படின்னு சொல்லி வித்தியாசமான ஷூட்ஸ்கள் வந்து நான் செஞ்சுருந்தேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 4 அம்மன் மேக்கப்புக்கு மேலே செஞ்சேன். நான் வித்தியாசமான கலர்ஸ் டோனில் க்ரீன் கலர் அப்படின்னு சொல்லி கலர் டோனுகள் எடுத்து வித்தியாசமான மேக்கப் செஞ்சுருந்தேன் நான். அப்போ அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட். இதை வந்து சும்மா ஒரு பேஷனாக ஒரு மாடல் ஷூட்டுக்குள்ளே மட்டுமே கொண்டு போகாமல் இதை நாம் என்னத்துக்குள்ளே ஒரு நல்ல பிளாட்ஃபார்முக்கு கொண்டு போகணுமென்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருந்தது.
ஆப்பர்ச்சுனிட்டி தேடிட்டு இருந்தேன் நான். இதில் நியோன் மேக்கப்ன்ற ஒரு கேட்டகரி இருக்குன்றோன்னே நான் இதில் வந்து அப்ளை பண்ணினா நியோன் மேக்கப்பில் நான் போகணும்னு சொல்லி இப்போ இங்கேருந்து போகிற 9 பேரில் நான் ஒரு ஆள் தான் இந்த நியோன் மேக்கப் எடுத்திருந்தேன். நான் அங்கே கம்படிட்டர்ஸுக்கும் எனக்கும் வந்து நல்ல டஃப் கம்படிட்டர்ஸ் இருந்தவை நியோன் மேக்கப் அதுகளில். ஆனால் வந்து அவை பயன்படுத்தின பெயிண்ட் அதுகளில் வந்து நியோன் இல்லாதபடியாக வந்து சில பேர் டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டிருந்தவ. ஸோ அது எனக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சது. நான் முதல்ல இந்த காம்படிஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி நான் இதுக்கு என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரியான ஒர்க் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் கொண்டு போகலாம். ஸோ அதுக்கான பெயிண்ட் எல்லாம் இங்கே ஜெஃப்னால எடுக்க இயலாது. நான் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் எடுத்தேன். நான் கடைசி மினிட்ஸில் தான் எனக்கு அந்த பெயிண்ட் கூட கிடைச்சது. ஸோ அதை நான் ஓனாக வீட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு ஒரு பெயிண்ட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறபடியாக நான் அந்த பெயிண்டில் என்ன மாதிரி கொண்டு போகலாம்னு ப்ராக்டிஸ் பண்ணி நான் அதை வந்து அதுக்கான காஸ்டியூமை நான் டிசைன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நான் அங்கே போய் செஞ்சுருந்தேன். நிறைய பேரோட பாராட்டப்பட்டது. நான் செஞ்சு கொண்டிருக்கும் போதே நிறைய வியூவர்ஸ் வந்து என்னை சுற்றி ஃபோட்டோஸ் எடுத்ததுலேருந்து நிறைய பேர் வந்து நான் பண்ணுற பெயிண்டிங்கை பார்த்து இது என்னன்னு எல்லாம் கேட்டு விஷயங்கள் நடந்தது அந்த காம்படிஷனில். ஸோ எனக்கு அந்த ஒரு பேஷனான ஒரு விஷயம் புதுசாக ஒரு ட்ரை பண்ணி நான் என்னுடைய முழு 100% எஃபர்ட்டை போட்டு நான் அங்கே போய் எனக்கு வந்து அதில் ஃபஸ்ட் ப்ளேஸ் கிடைச்சது வந்து எனக்கு சரியான ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஒரு எங்களோட நாட்டுக்குள்ளே இல்லாமல் ஒரு வேற ஒரு நாட்டில் நாங்கள் வேற ஒரு மொழி பேசுகிற ஆட்களுக்குள்ளே நாங்கள் போய் போட்டி போடுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எனக்கு அதுக்கு வந்து அனுகுமரேசன் மிஸ் முவா கிளப்பால் வந்து எனக்கு அவங்க நல்லா கைட் பண்ணியிருந்தாங்க. அடுத்தது அவங்கள்ட்ட நேஷனல் காம்படிஷனில் வந்து நாம் பார்ட்டிசிபேட் பண்ணதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொண்டாங்க. டைமிங்கள் என்ன மாதிரி டைமிங்களில் முடிக்கணுமெண்டு. நார்மலாக வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் நம்ம வளமையாக ஒரு ஃபீல்டில் மேக்கப் பண்ணுற அந்த டைமை விட காம்படிஷன் சொல்லி வந்து குறிப்பிடப்பட்ட அந்த ஒரு டைமுக்குள்ளே முடிக்கணும். ஸோ அது ஒரு விறுவிறுப்பாக இருக்கும். ஸோ அதில் நாங்கள் இங்கே நேஷனல் காம்படிஷனில் ப்ராக்டிஸ் பண்ணபடியாக இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்மில் வந்து எங்களுக்கு செய்கிறது ஈஸியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது அங்கே போய் நான் இந்த பார்ட்டிசிபேட் பண்ணதில். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் டைம்லேயே எனக்கு இந்த மெஹந்தி எல்லாமே நான் பெண்ணாலேயே ஃப்ரெண்ட்ஸோட கையில் கீறுவேன். எனக்கு அந்த ஆர்ட் கீறுற மாதிரி அதுல எல்லாம் கொஞ்சம் விருப்பம். ஆனால் ஆர்ட் எடுக்கல நான் பாடம். ஆனால் வந்து மேக்கப்ன்ற ஒரு விருப்பம் இருந்தது. ஏ லெவல் முடிச்சதுக்கு பிறகு நான் இங்கே கலாலயாவில் படித்தேன். படிச்சுட்டு 2010 ஏ லெவல் எடுத்தேன்னா 11 வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது இந்தியாவுக்கு போகிறதுக்கு. ஸோ அங்கே போன இடத்துல டாக்டர் வசுந்தரா மிஸ்கிட்ட என்ன இங்கே பேசிக் லெவல் இல்லாமல் ஒரு டிப்ளமா லெவல் இன்டர்நேஷ்னல் லெவலுக்குள்ளே போகணுமென்ட்டு நான் அவங்கள்ட்ட போனேன். ஸோ அங்கே போயிட்டு எனக்கு அதுக்கு பிறகு தான் இன்னும் கூடின ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்த மாதிரி. எடுத்த உடனேக்கு நான் இந்த ஃபீல்டு வரையில எங்களோட மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ இங்கேருந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு ஏ லெவல் முடித்த பிள்ளைய வந்து என்கரேஜ் பண்ண ஆனால் என் பேரண்ட்ஸ் வந்து என்ன அடுத்த நாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் படிப்பிக்கிற அளவுக்கு வந்து ஊக்கம் கொடுத்துச்சுன்னா என்னை கூட்டிக் கொண்டு போய் படிப்பிச்சு விட்டவ. ஆனால் பிஸ்னஸ் வந்து சொல்லிக்க ஒரு சின்ன பிள்ளைய நம்பி வந்து யாருமே செய்வாவா அப்படின்னு ஒரு கொஷின் ஒன்று இருக்கும்.
எந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நான் தான் 100% எஃபர்ட் போட்டேன்னு சொல்லலாம். ஃபினான்ஷியல் லெவலாக நான் ஒரு லோன் எடுத்து சின்ன சின்ன வேலையிலேருந்தே நான் போயிருக்கேன். நான் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் சப்ஸ்டியூட்டாக இருந்திருக்கேன், ஒரு கம்பெனியில் ரிசப்ஷனிஸ்டாக இருந்திருக்கேன். இப்படி பேசிக் வந்து நான் சரியாக ஸ்ட்ரகிள் ஆகி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ நாம் இவ்வளவு சேலரி உழைக்கிறோம்ன்றது இல்லை, நம்ம அடுத்தடுத்து என்ன செய்யலாம்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ நான் அப்படி நானே ஓன் முயற்சியில் வந்தது தான் இந்த இதுக்கு. அதுக்கு என் ஹஸ்பண்ட் 100% எனக்கு சப்போர்ட் பண்ணார். ஸோ அவரோட சப்போர்ட் இல்லாமல் நான் இங்கே வந்திருக்கேன் அது. ஸோ நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிற நிலைக்கு வந்து அவர் வந்து ஒரு மேனுவல் உழைப்பு வந்து எனக்கு அவர் தான் என்னை பெயிண்ட் பண்ணதுலேருந்து எல்லாத்துக்குமே எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தவர். ஸோ நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு கஸ்டமரையும் பிடிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி நான் ஒரு என்னை தேடி தூர பிரதேசத்துல இருந்து கூட ஒரு பஸ் எடுத்து ஒரு ஐப்ரோ காண்டி வர அளவுக்கு கூட எனக்கு கஸ்டமர்ஸ் இருக்கணும். ஸோ நான் அந்த கஸ்டமர்ஸை வந்து என் உழைப்பாலும் என் திறமையாலையும் தான் நான் பிடிச்சேன்னு சொல்லலாம். ஸோ எனக்கு பேஷனான ஒரு விஷயம். இதை வந்து நான் எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு வேலை செய்கிறது வந்து ஒரு பெண்களுக்கு, பெண்களுக்கு இல்லை எல்லாருக்குமே வந்து ஒரு பிடிச்ச வேலையை நாங்கள் செய்யணும். விருப்பம் இல்லாத வேலை செய்யறது. இது எனக்கு பிடிச்ச வேலை, எனக்கு இன்கம் தரக்கூடிய வேலை, என்னை உயர்த்தி விட்ட வேலை. ஸோ நான் இதை வந்து நான் ரொம்ப விரும்புகிறேன். யூனிவர்சிட்டி காலேஜில் நடந்த ஒரு காம்படிஷன் ஒன்று நடந்தது. அதில் வந்து எனக்கு தேர்ட் பிளேஸ் கிடைச்சிருந்தது. நேஷனல் காம்படிஷன் மூவா கிளப்ன்ற நேஷனல் காம்படிஷன் கொழும்புல நடந்துச்சு. ஸோ அதில் எனக்கு செகண்ட் பிளேஸ் கிடைச்சிருந்தது. அதுக்கு பிறகு எனக்கு இது இன்டர்நேஷ்னல் பிளாட்ஃபார்ம்ன்றது எனக்கு கிடைச்சது. இதில் நேபாள், பூட்டான் அப்படியான நாடுகள் இருந்தது. இந்தியனில் வந்து மகாராஷ்டிரா, ஹைதராபாத்னு சொல்லி வேறு வேறு பிரதேசங்கள்ல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. நார்மலாக வந்து இப்போ கேட்டகரி வைஸாக இருக்கிறபடியாக சில சில கேட்டகரிஸுக்கு கம்படிட்டர்ஸ் கூடவே இருந்துச்சுன்னா, சில இதில் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா, அதில் வந்து நாங்கள் உண்மைக்கும் எனக்கு பிறகு ஒரு அடுத்த ஜென்ரேஷன் ஒரு காம்படிஷன் அப்படின்னு போகைக்குள்ள வந்து எந்த அட்வைஸ் வந்து என்னன்னு சொன்னால், காம்படிஷனுக்கு போகைக்கு ஒரு கேட்டகரி என்று போகக்கூடாது. ஒரு நாலஞ்சு கேட்டகரி எடுக்கும் போது தான் அதுக்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கூடவே இருக்கும். இப்போ நாங்கள் இங்கேருந்து போனாக்கள் எல்லாமே ஒன்றுக்கு மேற்பட்ட கேட்டகரிஸ் சூஸ் பண்ணி போனாங்க. இதில் வந்து ஏஷியன் பிரைட் ஆஃப் ஏஷியாவுக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஹேர் கட் அண்ட் ஹேர் கலரிங்குக்கு வந்து நிறைய ஜென்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தது நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நான் இந்த பியூட்டி ஃபீல்டில் வந்து மேக்கப் மட்டும் இல்லை, நான் இங்கே வந்து கிளாஸஸும் கொடுக்குறேன். நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு நான் இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஃபீல்டில் என்ன ஒரு முன்னுக்கு கொண்டு வந்து விட்டுன்னு சொன்னாலே இந்த டீச்சிங் மெத்தட் தான். நான் ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஒரிஃப்ளேம் இந்த பிரான்ச் இருக்கும்போது நான் அங்கே வந்து லெக்சர் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஸோ அதில் உண்மைக்குமே நாங்கள் படிக்கிறதை விட இன்னொருத்தவங்களுக்கு படிப்பிக்கும் போது தான் இன்னுமே எங்களுக்கான நாலேஜ் வந்து கூடும். அதில் தான் எனக்கு இன்னுமே கூடுதலான டேலண்ட்டும் இன்ட்ரெஸ்ட்டும் இருந்தது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்னோட படிச்சிருக்காங்க. நிறைய இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் பார்லர் வச்சுருக்காங்க. இன்றைக்கும் நான் போகிற இடத்துல டீச்சர்னு சொல்லி வந்து கதைக்கும் போது பெருமையாக இருக்கும், அவங்க ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கும்போது. ஸோ எந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, ஃப்யூச்சராக வந்து இந்த ஃபீல்டுக்கு வர போகிற ஆட்களுக்கும் சரி, நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களோட பேஷனை ஒரு நாளும் கைவிடக்கூடாது.
எனக்கு இந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. சில பேர் என்ன செய்யறது, படிப்பினம் படிச்சு போட்டு அடுத்த இன்னொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச உடனே இதை அப்படியே விட்டுட்டு அங்கால போயிடுவீங்க. ஒரு விஷயத்தை நம்ம கால் வச்சுட்டோம்னு சொன்னா அதுல சக்சஸ் ஆகுறதுல தான் இருக்குது. இப்போ நீங்க வந்து இதை வந்து ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கூட உங்களோட பேஷனை நீங்க விடக்கூடாது. நீங்க மினக்கட்டு படிச்சிருக்கீங்க, காசு செலவு பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுல நீங்க உங்களோட கால் தடம் படிக்கணும். இன்றைக்கு நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் பண்ணிக்கொண்டே வந்து இந்த ஃபீல்டில் செஞ்சு கொண்டிருக்கிறார்களும் இருக்கீங்க. ஸோ எனக்கு எந்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எனக்கு பிறகு வாராக்களா இருக்கட்டும், ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் ஒன்றை படிச்சீங்கன்னா அந்த பேஷனை வந்து விட்டுறக்கூடாது. அது கட்டாயம் உங்களை உயர்த்தும். நான் இன்றைக்கு ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலிருந்து இன்றைக்கு நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் என்ன உயர்த்தினது எந்த தொழில், எந்த கலை தான். ஸோ அதால் யாருமே உங்களோட பேஷனை விட்டுறாதீங்கன்ற விஷயம் நான் சொல்லுவேன்.